இறையேசுவில் அன்புக்குரிய அன்பு சகோதர சகோதரிகளே, தவக்காலம் முதல் ஞாயிறு வழிபாட்டில் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். புகழ்பெற்ற கூடைப்பந்து வீரர் கோபி பிரையான் 2003ஆம் ஆண்டு ஒரு பாலியல் குற்றச்சாட்டிலே இவர் எதிர்கொள்பவராக இருக்கிறார். இந்த வழக்கானது நீதிமன்றத்திற்கு செல்லவில்லை. ஆனால் இந்த பிரச்சனையால் இவருடைய திருமண வாழ்வு என்பது முறிவுக்கு வருகிறது. இந்த நிகழ்விற்கு பிறகு இவர் தன்னை தானே சோதிப்பவராக இருக்கிறார். இத்தனை நாட்களும் நான் எவ்வாறு வாழ்ந்தேன், நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தேன் என்று அவர் தன்னை தானே சோதித்து அவர் இறைவனை நம்பி இறை நம்பிக்கையில் ஆழம் ஊன்றுபவராக இருக்கிறார். எனவே அவர் தன்னுடைய பங்கிலே இருக்கின்ற பங்கு தந்தையை தொடர்பு கொண்டு அவரிடம் ஆலோசனைகள் வழங்கி அந்த ஆலோசனைகளை பெற்ற பிறகு அவருடைய வாழ்விலே கொஞ்சம் முன்னேற்றம் காணப்படுகிறது. அவருடைய வாழ்விலே மாற்றங்கள் காணப்படுகிறது, அவருடைய பழக்க வழக்கங்கள், நடவடிக்கைகளை. எனவே இவர் இறைவனிடம் தஞ்சம் புகிறார் தன்னுடைய வாழ்விலே. பிரியமானவர்களே, அதன் பிறகு இவருடைய மனைவி 2013ஆம் ஆண்டு மீண்டும் இவரோடு வந்து இணைந்து குடும்ப வாழ்வை இவர்கள் தொடங்குபவர்களாக இருக்கிறார்கள். எந்த பெண் தன்னுடைய வாழ்விலை பாலியல் குற்றச்சாட்டை இவர் மீது சுமத்தப்பட்டதோ அந்த பெண்ணையும் இவர் மன்னிப்பவராக இருக்கிறார். அன்பு உறவுகளே, இந்த உலகிலே சோதனை இல்லாமல் எந்த மனிதனுமே கிடையாது. சோதனைகளை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் வெற்றி பெற்றவர் யாருமே கிடையாது. இந்த நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், இயேசு சாத்தானால் சோதிக்கப்படுபவராக இருக்கிறார். முதல் சோதனை இயேசுவுக்கு என்ன? கல்ல நீ அப்பமாக்கு அப்படின்னு சொல்லி சாத்தான் சொல்றான். இயேசு நினைத்திருந்தால் அந்த கல்லை அப்பமாய் ஆக்கியிருக்க முடியும். ஆனால் இயேசு இங்கு தன்னுடைய சுய நல லாபத்திற்காக தன்னுடைய வல்லமையை அவர் அங்கே பயன்படுத்த விரும்பவில்லை. இணைச்சட்ட புத்தகம் 8வது அதிகாரம் 3வது வசனம் கூறுகிறது, மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்கிறார் என்று. இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் திறமைகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் பல நேரங்களில் அந்த திறமைகளை நாம் சுயநலத்திற்காக மட்டுமே பயன்படுத்துபவராக இருக்கின்றோம்.
பல நேரங்களில் நம்மிடம் கொடுக்கப்பட்ட அந்த திறமைகளை வைத்துக்கொண்டு நாம் தவறான வழியை நோக்கி செல்பவர்களாக இருக்கிறோம். நாம் தவறான வழிக்கு போயிட்டு என்ன செய்கிறோம்? கடவுள் என்னை இப்படி சோதிச்சிட்டார, கடவுளுக்கு கண் இல்லையா, கடவுளுக்கு இரக்கம் இல்லையா என்று பல நேரங்களில் நம்மை நாமே நாம் கேள்வி கேட்டு கடவுளையும் கேள்வி கேட்பவர்களாக இருந்து கொண்டே இருக்கிறோம். கடவுள் எனக்கு திறமைகள் கொடுத்திருக்கிறார், கடவுள் எனக்கு தாளந்துகளை கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த திறமைகளை வைத்து நான் நேர்மையானவனாக, உண்மையானவனாக, நல்ல வழியில் அந்த திறமைகளை நான் பயன்படுத்துகிறேனா? தவறான வழியில் நான் நோக்கி பயன்படுத்துகின்ற போது நம்முடைய வாழ்விலே சோதனைகள் வரும், துன்பங்கள் வரும். பிரியமானவர்களே, நம்ம நினைக்கலாம் நம்மகிட்ட நிறைய திறமைகள் இருக்கின்ற, அது ஒவ்வொன்றும் கடவுள் நமக்கு கொடுத்த பிச்சைகள். அந்த திறமைகளை நாம் நல்ல வழியில் பயன்படுத்துகின்ற போது, அந்த திறமைகளை உண்மையாக நேர்மையாக நாம் பயன்படுத்துகின்ற போது சோதனை வந்தாலும் இறைவன் நம்மை அவர் வழியிலே நின்று வழி நடத்துவார், அந்த ஆற்றலை தருவார். இரண்டாவது வகையான சோதனையை பார்க்கின்ற போது சாத்தான் தேவை ஆலயத்தின் உச்சிக்கு அழைத்து சென்று அங்கிருந்து குதி அப்படின்னு சொல்லி சொல்றான். சாத்தான் சொல்றான், உன் கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் உன்னை தாங்கிக் கொள்வார்கள் என்று இறைவார்த்தை கூறப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார். அங்கே இயேசு என்ன சொல்றாரு? உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்று எழுதியுள்ளதே என்று கூறுகிறார். இன்னைக்கு இந்த பிரிவினை சகோதர சகோதரிகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இறை வார்த்தையை இந்த சாத்தான் போன்று தவறாக புரிந்து கொண்டு மக்களுக்கு ஒழுங்கான உண்மையான விளக்கங்களை கொடுக்காமல் தவறான விளக்கங்களை கொடுத்து பாரம்பரிய கத்தோலிக்க திரு அவையிலிருந்து அவர்களை அவர்கள் பிரித்து கொண்டு செல்பவர்களாக இருக்கிறார்கள். ஏன் பிரிவினை சபைக்கு போனா அல்லது கத்தோலிக்க மரபை விட்டு விட்டு வேறு சபைக்கு சென்றால் சோதனை என்பது வராதா? சோதனையை நாம் தானே தேர்ந்தெடுக்கிறோம். சோதனையை நாம் தானே தேர்ந்தெடுத்து தீய வழியிலே நடக்கிறோம். அங்க போனோம்னு மட்டும் நம்ம வாழ்க்கையில அவ்வளோ அதிசயங்கள், அற்புதங்கள், நாங்கள் அபிஷேகம் செய்யப்பட்டு விட்டோம் என்று சொல்பவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, சோதனை என்பது எல்லோருடைய வாழ்க்கையிலும் வந்து கொண்டேதான் இருக்கும். இறை வார்த்தையை நாம் ஆழமாக உண்மையாக அறிந்து, அதன் உண்மையான பொருள் அறிந்து நம்முடைய வாழ்விலே கடைபிடித்து நாம் வாழ்கின்ற போது இறைவன் நம் உடனிருந்து வழி நடத்துபவராக இருக்கிறார். இந்த கத்தோலிக்க திருமறையை விட்டு பிரிந்தவர்களே சிந்தித்து பார்கள். நம்முடைய வாழ்விலே நாம் பாரம்பரிய கத்தோலிக்க திரு அவையை விட்டு சென்றிருக்கிறோம். நாம் சென்று அங்கு சோதனைகளை எதிர்கொள்ளாமல் இருந்திருக்கிறோமா? நம்முடைய வாழ்விலே அப்படி என்றால் நாம் இறை வார்த்தை மீது அதிக ஆழமான நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்முடைய பேச்சில், நம்முடைய சொற்கில் நாம் அதிக கவனமாக இருக்க வேண்டும். இறை வார்த்தையை நாம் நம்ப வேண்டும் என்பதைத்தான் இந்த இரண்டாவது சோதனை நமக்கு பாடமாக கற்றுத்தருகிறது. மூன்றாவது சோதனை, சாத்தான் என்ன செய்யறான்? இயேசுவை கூட்டிட்டு போய் இந்த உலகில் உள்ள அரசுகள் அனைத்தையும் உனக்கு தருகிறேன் என்று இயேசுவிடம் இந்த உலக பொருட்களை காட்டி ஆசை ஏற்படுத்துபவனாக இருக்கிறார். இயேசு என்ன சொல்றாரு? என் கடவுளாகிய ஆண்டவருக்கு மட்டும்தான் நான் பணிந்து வணங்குவேன், அவர்தான் என்னுடைய உண்மையான செல்வம். பிரியமானவர்கள், இந்த உலகத்துல ஆசை என்பது எல்லாத்துக்கும் வரும். ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆனால் அந்த ஆசை பேராசையாக மாறுகிற போதுதான் நம்முடைய வாழ்விலே சோதனை என்பது அதிகமாக வருகிறது. இன்னைக்கு பெரிய ஆசை என்னது? இப்போ இந்த நேரத்துல எல்லாருக்குமே தேர்தலில் போட்டியிட வேண்டும், நிறைய பேர். ஆனால் அதற்கென்று ஒரு தகுதி இருக்கிறது, அதற்கென்று ஒரு வரைமுறை இருக்கிறது. அந்த தகுதியும் வரைமுறையும் என்னிடம் இருக்கிறதா? எல்லாருமே பதவியை ஆசைப்படுறோம். நான் உயர்ந்த இடத்துக்கு போயிடாண்டானா, ஒரு உயர்ந்த இடத்துல போய் உட்கார்ந்துடாண்டானா அப்படின்னு ஒன்று ஆசைப்படுறோம். ஆனால் அதற்கான தகுதி முறைகள் எனக்கு இருக்கிறதா? நான் பதவிகளுக்கும் பட்டங்களுக்கும் ஆசைப்படுகிறேனே, நான் இந்த உலகிலே ஆண்டவருடைய வழியில் நீதி நேர்மை வழியில் நடக்கிறேனா? உலக ஆசையில் நாம் பேராசையில் மூழ்கி இன்று நம்முடைய வாழ்வில் சோதனைகளை மேற்கொள்பவராக இருக்கிறோம். நான் பதவியை எட்டி பிடிப்பதற்காக இன்று கேவலமான வழிகளை கூட நாம் செல்பவர்களாக இருக்கிறோம். ஆனால் இயேசு கூறுகிறார், நானே வழியும் உண்மையும் வாழ்வும் என்று. நாம் யாருடைய வழியில் நடக்கிறோம்? இயேசுனுடைய வழியில் நடக்கின்ற போது நம்முடைய வாழ்விலே துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் நம்முடைய வாழ்விலே அவர் உடனிருந்து நம்மை வழி நடத்துபவராக இருக்கிறார். இந்த மூன்றாவது சோதனை கற்றுத்தருகின்ற பாடம் இதுவாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த தவக்காலம் நம்மை சோதிக்கின்ற காலம். நம்மை நாமே சோதிக்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே நாம் ஏற்பட்ட துன்பங்கள், சோதனைகள் இவற்றின் வழியாக நான் என்ன பாடம் கற்றிருக்கிறேன், அல்லது என்னுடைய வாழ்விலே இந்த சோதனைகள் துன்பங்கள் வந்தபோது நான் என்னுடைய வாழ்விலே எப்படி நடந்து கொண்டேன்? வாழ்க்கையில சோதனை இல்லாம யாருமே இல்லை. யார் என் வாழ்க்கையிலே சோதனையே இல்லை என்று கூறுகிறார்களோ அவர்கள் இந்த உலகிலே அறநெறி கோட்பாடுகளுக்கு உட்பட்டு வாழவில்லை என்று அர்த்தம். ஏனென்றால் இந்த உலகிலே ஒரு மனிதன் நேர்மையாக நீதியாக வாழ்கின்ற போது, உண்மையாக வாழ்கின்ற போது நிச்சயம் அவன் சோதனைகளை எதிர்கொண்டிருப்பான். அந்த சோதனைகளின் வழியாக அவன் கற்றுக்கொண்ட பாடத்தை அவன் கையாண்டு அதை நெறிமுறைப்படுத்தி அவன் வாழ்கின்ற போது அவனுடைய வாழ்விலே பல அற்புதங்களை கண்டிருப்பான். எனவே அன்பு உறவுகளே, இந்த தவ காலத்திலே நாம் சிந்தித்து பார்ப்போம். இன்னைக்கு பெரிய ஆசை பேராசையாக மாறுது.
இந்த காலத்துல நான் அந்த சோதனை வந்த போது என்ன செய்ய போறேன்? யாரை தேடி போறேன்? ஆண்டவரை தேடி போறேன்னா அல்லது உலக ஆசை, இந்த உலக பொருட்களை தேடி போறேன்னா? ஆண்டவர் சொல்றார், நீ என்னை தேடி வா, உன்னுடைய பாவங்களை என்கிட்ட அறிக்கையிடு. உனக்கு சோதனை வருதா, கஷ்டம் வருதா, நீ எங்கிட்ட வா, நான் உனக்கு ஆறுதல் தருவேன் என்று கூறுகிறார். ஆமென். தாயும் தந்தையுமான இறைவா, இதோ இந்த நாளுக்காக ஆண்டவரை உமக்கு நன்றி கூறுகிறோம். என் வாழ்க்கையிலே சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தபோது ஆண்டவரே நாங்கள் உம்மை விட்டு விலகி வாழ்ந்திருக்கிறோம். நீர் அழகாக கூறுகிறீரேப்பா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. இயேசுவே, எங்களை விட்டு விலகாமல் எங்களை கைவிடாமல் காக்கின்ற தெய்வமே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை சோதனையில் விழ விடாதே என்று நாங்கள் தினமும் நீர் கற்றுக் கொடுத்த ஜெபத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் பல நேரங்களில் நாங்கள் எங்களுடைய வாழ்வில் தீயவற்றை தேர்ந்தெடுத்து சோதனையில் நாங்களே விழுகிறோம் ஆண்டவரே. இயேசுவே, எங்களை மன்னியும். எங்களுடைய வாழ்விலே சோதனைகள் வருகின்ற போது, நாங்கள் உம்மை நோக்கி தேடி வருகின்ற போது ஆண்டவரே, அவற்றை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை தாரும். அந்த சோதனைகளின் வழியாக ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய வாழ்விலே கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்து எங்கள் வாழ்விலே அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஆற்றலையும் சக்தியும் ஞானத்தையும் தாரும். எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் குழந்தைகளை ஆசீர்வதியும், தொழில் முயற்சியை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தொடர்ந்து உம் ஆசீரை எங்கள் ஒவ்வொருவருக்கு தந்து காத்து வழி நடத்தும். ஆமென்.